ஸ்பீக்கரு எல்லாத்தையும் ஏற்றிட்டோம். பார்த்தீங்கன்னா நம்ம சுந்தரேட்டா ஸ்பீக்கரோட இருக்கிறாரு. நம்ம பால்சாமி ஐயா வீட்டுடைய வீட்டு ஜப கூட்டத்துக்காக ராஜேந்திரன் தான் இன்சார்ஜு. இதுக்கு இப்போ தான் என்ட்ரன்ஸ் ஆகிறோம். ஐயா சோத்துறங்க ஐயா. ஐயா இங்கே என்ன டைனிங் டேபிள்லாம் போட்டீங்க?
சாப்பிட்டு மேலே எதுக்கு பட்டியா?
கீழேயே ரெடி பண்ணிட்டீங்க. மக்கள் அப்படி ஏறி இறங்கி கஷ்டப்படக்கூடாதுன்னு. பாருங்க சுந்தரேட்டா ஸ்பீக்கர். ஆ அம்மா சோத்திரமா சோத்திரமா ஐயா நடு ஹாலில் வச்சிருங்க. என்னம்மா டே ஃபாஸ்டர் வந்துட்டாங்களா?
ஐயா டெலி பண்ணுங்க.
சரி பண்ணிடுறேன் ஐயா.
நீங்க வேற சும்மா இருக்க முடியாம மாட்டி விடுறீங்களே.
ஏங்க அந்த சீட்டு பிஞ்சிச்சு?
இல்ல, அந்த சீட்டு கிழிஞ்சு ஒரு கதை சொன்னார் பாத்தீங்களா?
அதான் அது கிழிஞ்சு போச்சு ஐயா, தெரியாது.
செய்வதிலும் முரண்பாடற்றவரே, நல்லவரே, சேவை வல்லவரே, சொல்வதிலும் செய்வதிலும் முரண்பாடற்றவரே, என் இயேசுவே, என் நம்பிக்கையானவரே, நம்பிடும் யாவருக்கும் நீர் அரணாய் நிற்பவரே. உமது கிருபையினால் கடந்தோம், இனி வரும் நாட்களெல்லாம் உந்தன் மகிமைகளை காண்போம்.
வாழ்விலே இயேசுவே. ஆண்டவரே, நாங்க வாழும் பூமி, உறங்கும் எல்லாம் எல்லாமே நீங்க தந்ததான் ஆண்டவரே.
பாருங்க, இன்னைக்கு எங்களுக்கு எல்லாருக்கும் இந்த சட்னி என்ன சட்னி? தக்காளி சட்னியா? தக்காளி சட்னி, இது தேங்காய் சட்னி, சாம்பார் இவ்வளவுதானா?
இது தேங்காய், இது தேங்காய்.
இது பேர் தேங்காவாயா? நான் மாங்காய் நினைச்சேன். இன்னைக்கு சாப்பாடு பாருங்க, என் பக்கத்துல ஒரு பெரிய ஆள் உட்காந்துருக்காங்க. எல்லாரும் எடுறா.
அது
ஏன்
படிக்க பையன்.
<laughs>
சேர் எடுத்து வச்சு சாப்பிடுவோம். ஓகே, ஓகேவா? அக்காவும் உன் கூட விளையாடுவாங்க.
ஆமா சார், ஊட்டி விடணும்ல. இல்ல என்ன இங்க பாருங்க, வளர்த்து எடுக்கிறேன்.
ஸ்டெல்லா உள்ள சாப்பிட்றாங்களா எல்லாரும்? சின்ன பையங்க தான் சாப்பிட்றாங்கன்னு கேள்விப்பட்டேன். இவர் டவுசர் போடாம பேண்ட் போட்டு வந்திருக்காரு.
நானும் ஒரு சின்ன பையன் தானே ஐயா.
நீங்களும் ஐயா சின்ன பையன்?
ஆமா, 20 வயசு எனக்கு. 20 வயசு, கல்யாணம் முடியாது. வடை இல்லைங்க, வடை
மறந்தீரோ என்று நான் அழுதேன்.
ஐயா எல்லாரும் வடை கேட்கிறாங்க. நான் வடைக்கு எங்க போவேன்? நீங்களே சொல்லுங்க.
கடைக்கு போகணும்.
கடைக்க வடை கேட்க
வடைக்கு எங்க போனா கடைக்கு போகணும்.
ஐயா, வடை இல்லையா? நான் போயிட்டு வரேன் ஐயா, பாய்ங்க.
ஒரு மூலையில ஒதுங்கிட்டா தெரியாதுன்னு நினைக்கிறீங்க நீங்க மூணு பேருன்னா.
மொத பந்தியில இருந்து உட்காந்துருக்காங்க.
முத பந்தியில இருந்து ஏய் இட்லியை கொண்டு போட்டுருவேங்கிற அவரு. எல்லாரும் மீட்டிங் முடிஞ்சு கிளம்பிட்டாங்க. அங்கங்க பேசுறாங்க. செல்வி பாய். சிஸ்டர் கிளம்பிட்டீங்களா? பாய். பார்த்து போயிட்டு வாங்க. ஹாய்.